ஏன்னா நீங்க தான் வந்து என்ன புகழ்ந்தத பற்றி தான் பேசப்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்க தனியாக வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்கள்லாம் தனியா வச்சுங்க இது வந்து மொத்தமா பார்க்க வந்திருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடத்திட்டோம் நல்லா இருக்கும் ஓகே சார் நல்லா இருக்கும் சார் நீங்க ஒண்ணு விட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை இல்ல அதை மன்னிக்கிறதா மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னா குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்றோம் நம்ம நல்லவனான்னு யோசிச்சு வரவே இல்லை இல்லை அது மாதிரி தான் நல்ல மாதிரி நினைச்சிட்ருக்கேன் உள்ள எவ்வளோ அழுக்கு இருக்கு அசிங்கம் இருக்கு அதான் சொல்றேன்னா வெளில நல்ல ஆளாக அப்படி இருக்க சைடில் இருக்க நல்லா இருக்காது சொல்றது இல்லை பார்க்கறதுல அது மாதிரி நினைச்சுங்க லைஃப் என்ஜாய் பண்ணுங்க சார் கோபத்தில் உங்க உங்க இதை வேஸ்ட் பண்ணிக்காதுங்க என்ன மாதிரி இருங்க என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவுமே விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூர்ல இருந்தார் இப்போ பெங்களூர் தான் சத்தம் போட்டுருது அவர் தான் இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்தி ரெண்டு பூஜை ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு என்ன நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போயிடுவேன் ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டதுன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால் விசுவாருன்னு நான் அவற்றை போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக பாருங்க பாருங்கிற கச்சேரியெலாம் நிறையா இருக்குது சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க என்ன உடம்பு சரியில்லுன்னு அந்த மாதிரி சண்டே எல்லாம் போகும் ஆனால் இன்னைக்கு அண்ணன் சொன்னாரு நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிட்டே இருப்படா இன்னொன்னு இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது நல்ல போட்டுக்கு அலாட்டாக இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி தான் இப்போ அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பின நான் தான் அது எவ்வளவு பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேலே கிரேட் வேணுமா நல்லது யோசிக்க உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரலாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி மாதிரி இருக்கு அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே சொல்லி கேட்கும்போது எங்களுக்குலாம் எவ்வளவு சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிப்பனின்னா உங்களுக்கு புரியாது அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த மாதிரி நமக்கு போட்டா ஆகிடுச்சா போடுச்சு தன்ன தர தரணா தன்னா அண்ணா இது நமக்கு புரியும் அது அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் வச்சால் தான் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும் கேட்டுக்கிட்டால் நல்லா தூக்கம் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பெயர் பெறணும்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பையும் அரேஞ்ச் போயிட்டுருக்கேன் ஜெர்மனில் டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயதில் அம்மா வயிற்றில் பிறந்திருக்கோங்கிறத பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல ஒரு செக்கை கொடுத்து கோழி ஒரு படம் நீ வந்து டைரெக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க நான் யார்ட்டையும் அக்சிடண்டாகவே இல்லை படங்கள் தான் டிரைவர் காரணிக்கு போகும்போது அது எப்படி எடுத்துறாங்க அப்படி எங்க குளச போடுறாங்க எங்க ட்ராலி போடுறாங்க எங்க வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் தான் கார்பரேக்ஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேறு எடுக்க போறாங்கன்னா கதை சொல்லிடுறாங்க எங்க அண்ணன் பாஸ்கர் கதை சொல்றாங்க கதை என்ன வரல நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னா அப்படி சொல்லி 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 பேசி பிடிச்சா கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புதுசாக தர நான் படம் எடுத்துருக்கேன் கோழி கூடுது அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்கள் பார்த்து வச்சு தில்லா நான் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு சோடாக்காரரை தெரியும் நான் வரேன் சொல்லுவாங்க இல்லைங்களா பாலயஸ்வரம் ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க பேரு கெட்டு போச்சு நம்ம என்னதுங்க தம்பி தந்து அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கனால அவங்கள ஃபாலோ நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான ஐடியாலாம் கேட்ட போது நல்ல அமைப்பா இருக்கு எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல பாதிதான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்ல வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட் சொன்னார் உதயகுமார் சார் நடிக்க நம்ம டேரக்டர் யூனியன்ல தலைவர் செக்ரட்டரி பேரண்ட்ஸ் முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து அவங்க உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறாக எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேல வழியே கிடையாது நான் நிஜமா என்ன ஆனுச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேம்மாஸ் பண்றது இது எவ்வளவு கேட்டு இரநூறுவாயா டூ ஹண்ட்ரட் பேசா மெம்பர்ஷிப் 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 எல்லாம் போடுறாங்க ஒருவேளை வெளிவர் நம்ம எல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுல போணுச்சு அதுதான் பேரண்ட்ஸ் கேட்டுட்டு இருந்தேன் என்ன இருந்தோம்னா ரெண்டு பேரும் அந்த கோபத்தில் தான் இருந்தோம் ஆனா வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்புல அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயமா பிடிச்சான்னு சொல்லணும் எல்லாம் வந்து என்னை பாராட்டி தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் போட வந்தேன் நான் வந்த நேராண்டங்க இல்லை அந்த மான் போன மாயம் என் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ற பாடம் எங்கள் ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னால் இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு இல்லை அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியா கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றாளம் கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டேன் தான் நன்ன தான் நன்ன பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டேன் எங்க ஒரு லாஸ்டத்தில் கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாம நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையாக சொன்னீங்க நீலவா ஓடையில் நீந்துகின்ற வெண்ணில இது பாலாஜி நான் வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க ஆனா அவரு நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் மாதிரி நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானி விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் அவங்களை ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாரோ என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பியட்ஸ் சொல்லிட்டேன் கரகட்ட கரண்டி எப்படி எடுத்தோன்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எது தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சனாலே போறோம் ரியா மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய நோ நீங்க நல்லா நினைச்ச பாருங்க இந்த கற்பை கெடுத்திருக்கோம்மா காப்பாத்திருக்கோமான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்கிறானுங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு அட்டு படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கிற கதையெல்லாம் பாக்குறோம் கதையில பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கிற பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டார நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவரைட்டே காட்டுறது எந்த வருஷத்துக்கு துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இன்னைக்கு வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல யோசிச்சு பாருங்க சின்ன கவுண்டல்லாம் என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சதியா ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தா அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊர்ல பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினைச்சவார்கள் நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பார்த்தா அவன் நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்போ நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டைரக்டர் சிவனில் மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் வெங்கடையில் இல்ல ஆ

அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விட மாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட்டு வேர்டு ஆ இது வேறு எவனா சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விடமாட்டோம் இப்படி அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் மாத்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை விடமாட்டோம்னு மொத்தமா ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா வந்தா ஒரு வாரம் ஃப்ரீயா இருக்கா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்க வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால அப்படி சொல்றதுக்கலாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும் குறையிடும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜா பண்ணி கொண்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்று சார் நல்ல கதையை வாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கலாம் அண்ணா இது ஒரு காரணம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்கதா பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் தான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவரு இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டோன்னா இதுக்கெல்லாம் நமக்கு நீங்க வேற யாராவது பண்ணீங்க சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க எடுத்துருவீங்களா நீங்க யார்த்த அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்க இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பாருக்கேன் உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவர்களுக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தமிழில் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெர்ச சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்க எல்லாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல இல்லை இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆலோசகத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதில்ல இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்கலாம் போடுங்க நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாக பண்ணி தர்றதுக்கு நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா தான் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பேரஸ் பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் அவர் படத்துல வர பாட்டு எல்லாம் அவர் சொன்ன டியூனில் தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் பாட்டு எழுக்கணும் இல்லை நான் விட மாட்டேங்க நான் தான் பாட்டு மாதிரி தான் உங்களை நான் முதல்ல எல்லாத்தையும் சேர்ந்து

பாட்டு பட இவருக்கு இவருக்கு கொஞ்சம் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள்லாம் மத்தவங்களை வழிபட்டு உட்காந்துருக்கோம் இப்ப சாங் நாங்க தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மத்தவங்க புதுசா வரும் என் பயனிட்டே நான் டே நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சச்சி ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கை ஏ ராக்கை மாதிரி ராமாயிங்கிற மாதிரி விஷனில் போட்டான் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேடெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேடலாம் உள்ள பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்களை அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணிருக்கோம் அந்த கதையை ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா வளத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு ஹெஸ்ட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு பேசாமல் உட்கார்ந்துருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலேயா அவ்வளோ இருக்கு ஆனால் அவர் வேற பக்கம் சிந்தனை கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளோதான் வேற சதா சர்வகாலம் அதே சிந்தனையிலே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்கள் அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற வேற இருக்கு என்னென்ன விட்டீங்கன்னா இப்போ நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும் பார்த்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல இல்லை அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளோதான் இவங்கள பண்ணிட்டு சொல்ல சினிமாவில் ஜாதியாக இருந்தமா அது போட்ட உனக்கு மனசுக்குலாம் கூட்டம் அதான் கொண்டு வெளியே வெளி நீங்களே ஆயிடுங்க ரெண்டு லௌண்ட்ல இன்னொன்னு சொல்றியா எனக்கு ஒன்னு சொல்றியா இந்த ஒன்னு ஒன்னு கூட்டிடலாமே இந்த உடனே இவன் ஆறுதல் சொல்ற மாதிரி ஆயிடுவோம் அது ஒத்து ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைங்கள் நல்லவே நடக்கும் நீங்க எடுத்திருக்கிற முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சர்வ எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவி பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போயிட்டோம் இந்த சி சிட்டிக்குள்ளே இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு ஆ காத்து ரேட்டு கரெக்டு சார் கரெக்டு சார் ஏன்னா ஆ காப்பி வந்து வேர்ல்டு ரூலில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது தவிர இந்தியன் ரூலில் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அது லட்டல் ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்குது உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜோசன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாற்றினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தண்ணி உங்க பாட்டு படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு நீங்க வந்து அவங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு எழுதுனது அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றவங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிளே பிளே வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்த எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்ட்ல இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாக இருக்குது எல்லாம் அவ்வளவு சேலாக இருக்குது அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலுவ திருச்சினத்துலையே அதுக்கு நான் சத்தம் போட்டேன் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கற்றுனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் லேட்டர் போட்டு அவன் பாட்டு கை லெட்டர் எங்க எங்கள் பாட்டுக்கு இருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்கள் ஆண்டுங்கன்னா அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்கள் பாட்டு போட்டுறோன்னா கைதட்டல் வருது என் ஜோடி மஞ்சக்கூறுவி நாடு என்ன பாட்டு தான் சஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டவனில் ஓன் பாட்டு கிட்டாவுலையா எங்கள் பாட்டு போட்டோன்னா ஆளுக்கு கைதட்டிக்கான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும்ல எங்கள் பேர் போடாமல் தானே எங்க மியூசிக் டேட்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணா கொடுத்துருவார் இப்போ கேட்காம போட்டது தான் அவருக்கு கோவ காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோட சிசி விழு அதாவது எங்களுக்கு ஃபா ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சுக்கலாம் அதெல்லாம் ரூல்லான்னு சொல்ல சொன்னால் உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெல்லாம் ரைஸ் உண்டு எதாவது உருவாக்கினான்னா அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்டிங்கிற உகாரம் போயிட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியுது நம்மகிட்ட பெர்மிஷன் கக்காம போட்டுக்கானே அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் ரைட்டரால் போட முடியலை எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டதுனால் இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருவோம் கேட்கலேக்கிறனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் வச்சிருக்கே வச்சுருக்கே அவனை படச்சிடலே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயம்லாம் தான் அதனால் எல்லாமே நல்ல வகையில் தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தால் சா கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் அது இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணி நீங்கள் உழைச்சி முன்பாங்க நீங்கள் யாரும் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கலா மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்ல துட்டு உக்கறதுப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்ஸு நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால் சேர்த்து வச்சலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களே நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தான தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டப்படுகங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சதை நாங்கள் இப்போ என்ன இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் ஃபிலிம் டேரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் தான் வரப்படுறேன் ஏன்னா அதில் எய்மாக இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது மியூசிக் கிடச்சா பண்ணலாமே பாட்டு எழுத நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டு என்ன பாட்டெல்லாம் சொன்னேன்னா அது கெச்சக்கமாக இருக்குது அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதிருக்கிறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி வேலை தான் வாங்க நாங்கள் நீங்களும் உங்கள் மனதையும் மாற்றிக்கொண்டு நல்ல வேலை நிலைங்க நல்ல ஓகே பயணப்படுகள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாதமாக இருக்குது நான் சொன்னதை மனசில் ஏற்றுக்கொண்டு டேரெக்டர் சொன்னதை டைரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்